நண்பர்களே, காலம் மாறியிருக்கிறது. இப்போது இந்தியா அந்த நாடு அல்ல, யாரும் எளிதில் சிறியது என்று நினைக்கும் நாடு. முன்பு இந்தியா அமைதியாக சகோதரத்துவ ஒத்துழைப்பு என்கிற அடிப்படையில் அதன் அண்டை நாடுகளின் நடையை அணுகியதில்லை. இன்று அதே இந்தியா தனது குடிலுக்கு நுழைந்து எதிரிகளை தடுத்துப் பழிக்கக்கூடும் திறமையை கொண்டுள்ளது. சில நேரங்களில் பாகிஸ்தானின் தவறுகளை உலகுக்கு வெளிப்படுத்தி காட்டியது. சில சமயங்களில் துர்க்கி, அசர்பைஜான் போன்ற நாடுகளுக்கு தன் தகுதியை கண்களால் காட்டியது. ஆனால் இப்போது நடிக்கிறது வேறொரு வகை விளையாடு. இலக்கு இளைப்பாறியது பங்களாதேஷ். அதே பங்களாதேஷ் ஒரு தற்காலத்தில் இந்தியாவின் தோளில் சவாரி செய்து சுதந்திரம் பெற்றது. இன்று அது இந்தியாவுக்கு வெளியே கொஞ்சம் கண்ணைக் காட்டத் தொடங்கியுள்ளது. ஆனால் இந்தியா நிரூபித்தது, அதன் நட்பு சிங்கம் போல் அமைதியாக இருக்கும் வரை அமைதியாக இருக்கும். ஆனால் யாரும் அதன் எல்லைகள் மற்றும் மரியாதையை தொட முயற்சித்தால் அது பதிலளிக்காது நிற்காது. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மையிருந்தால் மக்கள் அதை கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். கடந்த சில மாதங்களாக பங்களாதேஷ், சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய கனவுகளின் பெட்டியில் நின்று இந்தியாவை பொருளாதார மற்றும் மூலோபாய ரீதியாக அழுத்த முயன்றது. அவர்கள் எண்ணியது சிலிகுரி காரிடார், அதாவது சிக்கன் நெக், அவர்களது காதுக்கு அருகில் இருப்பதால் அதை கட்டுப்படுத்தி இந்தியாவை மாற ஜோங்கோ நோ இங்சியாங் அளவிற்கு சண்டையிடலாம் என்று. ஆனால் இந்தியாவின் கொள்கை இப்போது மாறிவிட்டது. ஒத்துழைப்பு மட்டும் போதாது, தேவையினால் கடுமையாகவும் நடக்கும். அதற்காக இந்தியா வெட்டு வைச்சது ஒரே திசையில் அல்ல, 5 பிரிவுகளில் ஒரே நேரத்தில் தாக்குகையை செயல்படுத்தியது. இந்த தாக்குதல்கள் எல்லை வரையில் மட்டுமல்ல, மின்சாரம், எரிபொருள், இணையம், உணவு மற்றும் வர்த்தகத்தை மாத்திரமல்ல, பங்களாதேஷின் அஸ்தி எனப்படும் பொருளாதாரத்தை முற்றிலும் கரைக்கத் தொடங்கியன. முதலில் மின்சாரம். ADANI குழுமத்தினால்தான் பங்களாதேஷுக்கு மலிவான மின்சாரம் வழங்கப்பட்டு வரும். இந்நிறுவனம் திடீரென பெரும்பங்கு மின்சார விநியோகத்தை நிறுத்தியது. அற்புதமாக நகரங்கள், தொழிற்துறை பகுதிகள் இருளில் மூழ்கின. துணி தொழில் பங்களாதேஷின் முதுகெலும்பு நிலைக்கே உடைந்து பரபரப்பும் வேலை நிறுத்தங்களும் ஏற்றப்படின.
கோடிக்கணக்கான வர்த்தகங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. இது வெறும் மின்வெட்டு அல்ல, இது மின்சாரத்தை எழுச்சியாய் பயன்படுத்திய பொருளாதார தாக்குதலாக அம்லியது. இதற்கு மேலொன்று, முந்தைய விலையில் வழங்கப்பட்ட மின்சாரம் இப்போது 3 மடங்கு விலையில் விற்பனைக்கு நிற்பது போலி அவனங்களை குலைக்கச் செய்தது. பங்களாதேஷ் தொழிலாளர்கள், தொழிலதிபர்கள் யாரும் இதை சமாளிக்க இயலவில்லை. அடுத்து இரண்டாம் அடி, டிஜிட்டல் தாக்குதல். பங்களாதேஷின் இணையம் பெருமளவிலான பாகம் இந்தியாவினால் போடப்பட்டுள்ள ஆப்டிக்கல் ஃபைபர் வழித்தடங்களுக்கு சாரப்பட்டது. இந்தியா தனது சர்வதேச நுழைவாயில்களை மூடியவுடன் பங்களாதேஷின் இணைய வசதிகள் மௌனமாகிவிட்டன. வங்கிகள் பரிமாற்றம் நிறுத்தின. செய்திகள், ஊடகங்கள் ஒலிபெருக்கம் கொண்டோ நிகழ்ச்சியோ நடத்த முடிந்ததில்லை. அரசு இணையதளங்கள் செயலிழந்தன. இது ஒரு சிக்கலான தொழில்நுட்பக் கோளாறு அல்ல, இது திட்டமிடப்பட்ட டிஜிட்டல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். எதிரியின் முழுமையான அறிவியல் மற்றும் சமூக ஊடக அமைப்பை ஒரே தடவையில் மௌனமாக்கி அதன் பிரசாதனை சக்தியை அழித்து வைத்தல். இதுதான் இந்த தாக்குதலின் நோக்கம். மூன்றாவது அடி, எரிபொருள் அதிரடி. பங்களாதேஷ் தனது எண்ணெய் மற்றும் பெட்ரோல் தேவையின் பெரும் பகுதியை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டிருந்தது. இந்தியா திடீரென பெட்ரோல், டீசல் விநியோகத்தை தடுப்பதன் மூலம் ஒரு பெரும் ஆபத்தை உருவாக்கின. பள்ளி பேருந்துகள் நிறுத்தப்பட்டன. தொழிற்சாலைகள் இயங்கவில்லை. ஆம்புலன்ஸ்கள் கூட எரிபொருள் இல்லாமல் தளர்ந்தன. ஜெனரேட்டர் மூலமாக இயங்கிக் கொண்டிருந்த பல இடங்களின் இயந்திரங்களும் நின்றன. சாலைகள் வாகனங்களால் நிரம்பினாலும் டங்கிகள் வெறுமையாக இருந்தன. மக்கள் மத்தியில் அச்சம் பரவின. சந்தைகள் எதையும் போல ஒரு உறைந்த சுயநிலை அடைந்தன. இதன் நோக்கம் தெளிவாக இருந்தது. எரிசக்தியை ஒரு ஆயுதமாக மாற்றி பங்களாதேஷின் செலவுக் கட்டமைப்பையும் வாழ்க்கை வரிசையையும் முற்றிலும் பாதிக்கத் தீர்மானித்த இந்தியா இவ்வழியில் பங்களாதேஷை தன் நிபந்தனைகளை ஏற்கச் செய்ய தலைகுனிக வைத்தது. நாலாம் அடி, உணவு அவசரம். எல்லைகளின் வழியாகப் போகும் உணவுப் பொருட்களின் விநியோகத்தை இந்தியா முடித்துவிட்டது. அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள் இவையெல்லாம் தடையடைந்தன. சந்தைகளில் காலி அறைகள், சில்லறை விலைகள் உயர்ந்தன. ரேஷன் கடைகள் வரிசையால் நிரம்பின. ஆனால் பைகள் காலி. மனுஷர்களின் அன்றாட உணவுப் பொருட்கள் அசௌகரியத்தின் முன் சிதைந்தன. இந்த தாக்குதல் ஒரு தெளிவான செய்தியையும் கொண்டிருந்தது. இந்தியாவின் உதவி என்பது பரிசாக அல்ல, மரியாதைக்குரியவர்களுக்கு மட்டுமே என்று. பஞ்சாப் எல்லை மூடல்.
இந்தியா 4 முறை தாக்கிய பிறகு கடைசியாக அவர்களுடைய நீளமான எல்லையை முழுவதுமாக தற்காலிகமாக அடைத்து போட்டது. வர்த்தக வழிகள் மூடப்பட்டன. லாரிகள், கண்டெய்னர்கள் எல்லையோரத்தில் நின்று சளைக்க மாலை தடை காரணமாக ரிப்புலமான பொருட்கள் அழுகி சென்று போனது. பல தொழில்கள் இந்திய சந்தையில் தற்காலிகமாக இருந்து வந்தவை அவற்றை இழந்தன. பல கோடி மதிப்புள்ள சரக்குகள் அவதானமின்றி வீணாகச் சென்றன. பின்னர் பங்களாதேஷின் வர்த்தகச் சங்கிலி முற்றிலும் ஊதியின்றி பதுங்கியது. இந்த 5 தாக்குதல்களின் போதும் பங்களாதேஷின் நிலை தீவிரமானது. மின்மை வந்தது, இருள் ஓடியது, இணையம் துண்டிக்கப்பட்டது, குரல்கள் மௌனமாகின, எரிபொருள் அழிந்தது, போக்குவரத்து நிறுத்தப்பட்டது, உணவு வந்ததில்லை, எல்லை மூடப்பட்டதனால் வணிகம் முடிந்தது. இவை வெறும் கொள்கை செயல்பாடுகள் அல்ல, இது புதிய இந்தியாவின் கொள்கையின் வெளிப்பாடு. இங்கு பேசப்படும் யுத்தம் வேறுபட்டது. அது பேச்சுவார்த்தை அல்ல, அது செயல் நிரூபிப்பு. இந்தியா இப்போது எந்த ஒரு நாடும் அதன் நட்பை பயங்கரவாதம் செய்கிறதேயெனில் அதை திறந்த வெளியில் தள்ளமாட்டாது என்பதை காட்டியது. தாக்குதல்கள் நடந்த பிறகு உலகமே இதை கவனித்தது. பங்களாதேஷ் உதவி தீவிரமாக சீனத்தை நோக்கி கோரிக்கைகள் விடுத்தது. ஒருவேளை பிற நாடுகள் உதவிக்கு வரலாம் என்ற எதிர்பார்ப்பில். ஆனால் பெரிய நாடுகள் இந்த விவகாரத்தில் நேராக கியாண்டிருந்து நிலையாக நின்றலாம் என்று தயங்கின. உலக அரங்கில் பங்களாதேஷ் நியாயம் கேள்வி எழுப்பின போது இந்தியாவின் பிரதிநிதி நீதி மற்றும் சட்டத்திற்கு ஏற்ப பதில் அளித்தார். இந்தியா அமைதியை விரும்பும், ஆனால் அதன் பரப்பளவில் ஒருபோதும் தனது அரசமைப்பை தாழ்த்த அனுமதிக்க மாட்டாது. இந்த கேள்வி இன்றைய இந்தியாவின் புதிய வெளிநாட்டுக் கொள்கையின் முகமாக மாறியுள்ளது. இதோ, இந்தியா தற்போது தனது வடகிழக்கில் உயரமான உள்கட்டமைப்பு திட்டங்களை பலவீனமின்றி முன்னெடுத்து வருகிறது. நெடுஞ்சாலைகள், சுரங்கங்கள், ரயில் இணைப்புகள். இதனால் எதிர்காலத்தில் யாரும் எவ்விதம் கொண்டாலும் இந்தியா தனது வடகிழக்குக்கான இணைப்பை பாதுகாத்துக் கொள்ளும். மேட் இன் இந்தியா என்ற புதிய கதை எழுவதற்கான தயாரிப்பே இதையே. மொத்தத்தில் இந்த சம்பவம் மட்டும் பங்களாதேஷுக்கு எதிராக நடந்ததல்ல, இது அந்த நாடுகள் அனைத்திற்கும் ஒரு விழிப்பூட்டல். யாரேனும் இந்தியாவின் நட்பை நம்புவதாக முகமுனையை பயன்படுத்தி தீங்கு புரிய முயன்றால் அவர்களுக்கு கடுமையான பின்னழிவு எழும். பாகிஸ்தான், துர்க்கி, சீனா யார் வேண்டுமானாலும் அதே விதமாய் தண்டனை பெறலாம். இன்று போர்கள் எல்லைகளின் மீதிலேயே நிலவுவதில்லை. மின்சாரம், தரவு, எரிபொருள் மற்றும் வர்த்தக வரிசைகள்தான் முக்கிய ஆயுதங்கள். இந்நவீன யுத்தத்தில் இந்தியா வெற்றியடைந்துள்ளது. இது வெறும் செய்தி அல்ல, இது இந்தியாவின் மனோபாவத்தை பிரதிபலிக்கும் துணிச்சலான அறிக்கை.
பல தசாப்தங்கள் அமைதியை விரும்பி பேசிய இந்தியா இப்போது தன் நலன்களை பாதுகாப்பதில் அதிவேக கூர்மையான செயற்திட்டங்களை மாற்றி என்கிறது. நண்பர்களே, நீங்கள் இந்த புதிய இந்தியா பற்றி பெருமிதம் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கீழே கருத்துப் பகுதியில் பகிருங்கள். இது உங்கள் நாட்டின் புதிய அடையாளத்தை பற்றிய கதை. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்தால் நன்றாக இருக்கும். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.